மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்த வேண்டும் என்று பிரதமரை முதலமைச்சர் mk stalin வலியுறுத்தியுள்ளார். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக தொடங்க வேண்டியதின் அவசியத்தை பிரதமருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏற்கனவே இது தொடர்பாக எழுதிய கடிதத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் 10 ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஒருங்கிணைத்து மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியதையும் முதல்வர் குறிப்பிட்டுள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பு கோரி சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் நகலையும் இணைத்துள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் பிரதமர் தனிப்பட்ட முறையில் தலையிட்டு உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்றுவார் என தாம் எதிர்நோக்குவதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.